இப்போ நாங்கள் பிரயாகை வந்துட்டோம். நதிக்கரைக்கு சங்கமம், திரிவேணி சங்கமம் அந்த இடத்துக்கு வந்துட்டோம். ஹல்திராம்ஸ் பாருங்கள், எவ்வளோ பெரிய கடை போட்டுருக்காங்க. ஜனங்க பாருங்கள் எவ்வளோ கூடாரம் போட்டிருக்காங்க பாருங்கள். இங்கேயும் வண்டிலாம் வருது. எங்களை வண்டிக்காரன் இவ்வளோ தூரம் கொண்டாந்து விடலை, ஒரு இடத்துல விட்டா. நாங்கள் வந்து ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் நடந்து வந்திருக்கோம். இன்னும் தண்ணிக்கு போகல நாங்கள். நதிக்கிட்ட எப்படின்னு தெரியல வழி. இவங்களாம் என் கூட வந்தவங்க, இவங்க எல்லாமே என் கூட வந்தவங்க தான். இங்கே இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே வாங்க, இப்படி வாங்க, அங்கே வேடிக்கை பாருங்க, இப்படி வாங்க, நம்ம ஆளுங்களோட வாங்க, வேடிக்கை பார்க்காதீங்க, இப்படி வாங்க.
யாராவது காணாம போனா சொல்லிடணும்.
ஆமாம், போகலாம்,
போலாமா? போலாமாங்க?
போங்க போங்க போங்க.
எந்த பக்கம் போறது?
இந்த அண்ணன் கேட்டிருக்காரு பாரு, சிவா அண்ணன். போங்க போங்க போங்க.